நண்பர்களே, உலக அரசியலில் சில செய்திகள் சாதாரண நியூஸ் அப்டேட் மாதிரி வந்து போகாது. நேரே ஒரு அரசியல் நிலநடுக்கம் மாதிரி குலுக்கி போட்டுவிடும். அதை போலத்தான் நடந்தது புதின் இந்தியா விஜயத்துக்கு பிறகு அமெரிக்க அதிபர் Donald Trump இந்தியா வரப்போகிறார் என்ற செய்தி வெளியான தருணத்தில். சில நாட்களாக trump இந்தியா வரலாம் என்று கிசுகிசு ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்ட ஒரு தகவல் முழு கதையையே தலைகீழாக்கி வைத்தது. இது வெறும் வதந்தி இல்லை. பெரிய பெரிய வல்லரசுகளின் இதய துடிப்பை கூட வேகப்படுத்திய ஒரு அரசியல் குண்டு. பெரிய கேள்வி ஒரே ஒன்று: trump ஏன் இந்தியா வரப்போகிறார்? வரப்போவதாக இருந்தா இவ்வளவு சீக்கிரம், இவ்வளவு திடீரென்று என்ன மாதிரி மாற்றம் வந்தது? அமெரிக்கா தன் பழைய நிலைப்பாட்டிலிருந்து முழுக்க யூட்டர்ன் அடிக்க வேண்டிய அளவுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி வரை என்ன சூழ்நிலை? அதே Donald Trump தான் இந்தியா மீது கடுமையான சுங்க வரிகளை போட வேண்டும், ரஷ்யாவுடன் இந்தியாவின் நெருக்கமான உறவை ஏன் அதிகப்படுத்துகிறீர்கள் என்று கேள்வி கேட்க வேண்டும், இந்தியாவுக்கு எதிராக பொருளாதார அழுத்தங்களை அதிகரிக்க வேண்டும் என்று பேசி வந்தார். அதே trump திடீரென்று இந்தியாவுக்காக சாதனை நேரத்திலேயே பெரிய பெரிய தீர்மானங்களை எடுக்க ஆரம்பித்தார் என்ற செய்தி வந்தவுடன் உலகமே அதிர்ச்சியில் உறைந்தது. இந்த மாற்றம் ரெண்டு மூன்று சின்ன கன்செஷன்ஸ் அல்ல, இந்தியாவுக்கு கூட முன்கூட்டியே எதிர்பாராத அளவுக்கு பெரிய திருப்பம். ஏனென்றால் கடந்த சில வாரங்களாக அமெரிக்காவின் முழு அரசியல் பொருளாதார பேச்சும் இந்தியாவுக்கு பாடம் கற்றுக் கொடுப்போம் என்ற டோனில்தான் இருந்தது. ஆனா trump இந்தியா பயணம் பற்றி அதிகாரப்பூர்வ ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் கொண்டு வரும் இந்தியா சார்ந்த சில கப்பற் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா போட்டிருந்த தடை இதே. இந்தியாவின் நிலைப்பாடு ஆரம்பத்திலிருந்தே மிக தூக்கலாக இருந்தது. டெரிஃபிகள் எல்லாம் நீக்குங்க, பேன் எல்லாம் கலைச்சு போங்க, அப்புறம்தான் எந்த பயணத்தையும் எந்த உறவையும் பற்றி பேச முடியும் என்று நேரே சொல்லி வைத்திருந்தது. இந்தியாவுக்கு எப்போதுமே நிபந்தனை போட்டு பேசிக் கொண்டிருக்கும் அமெரிக்கா இந்த முறை இந்தியாவின் நிபந்தனைகளுக்கு முன் வளைந்ததுதான் இந்த கதையின் கிளைமேக்ஸ். இந்தியா முன்வைத்த நான்கு பெரிய தீர்க்கமான நிபந்தனைகள்தான் இந்த முழு கதையையும் வேறு டிராக்குக்கு கொண்டு போனது. முதலாம் நிபந்தனை, இந்தியா மீது அமெரிக்கா போட்டிருந்த அனைத்து சுங்க வரிகளும் உடனடியாக முழுவதும் நீக்கப்பட வேண்டும். இது இந்தியாவுக்கு பாதகம்தானே தவிர அமெரிக்காவுக்கும் எந்த நீண்டகால லாபத்தையும் தரப்போவதில்லை. மேலும் இரு நாடுகளுக்குமே தேவையில்லாத பதட்டத்தை உருவாக்குகிறது என்று இந்தியா நேராக சொல்லியது. இரண்டாம் நிபந்தனை, ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்கிறார்கள் என்ற பெயரில் இந்திய எரிசக்தி மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு போட்டிருந்த அனைத்து தடைகளும் ரத்து செய்யப்பட வேண்டும். இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு, இந்தியாவின் வர்த்தக சுயநினைவு, இவங்க எல்லாம் எந்த வெளிநாட்டுக்காகவும் சலுகை கொடுக்கக்கூடிய விஷயம் இல்லை.
மூன்றாம் நிபந்தனை, டாலர் லீவரேஜ் வேலை செய்யக்கூடாது. உலக வர்த்தகம் எல்லாம் டாலரில்தான் செய்யணும் என்று அமெரிக்கா இந்தியா மீது போட்டு வைத்திருந்த அழுத்தம் முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும். இந்தியாவுக்கு எந்த நாடோடு வேண்டுமானாலும் எந்த நாணயத்தில் வேண்டுமானாலும் தன்னுடைய நலனுக்கேற்ற ரெக்கார்ட் நேரத்திலேயே அமல்படுத்த ஆரம்பித்ததுதான் இன்று இந்தியாவின் மிகப்பெரிய ராஜதந்திர வெற்றி என்று சொல்லப்படுகிற காட்சியின் முக்கிய காரணம். உலகுக்கு இதன் மூலம் தெளிவான ஒரு மெசேஜ் சென்றது. இன்றைய உலகில் இந்தியா வெறும் உயரும் சக்தி இல்லை, பதிலுக்கு ஆட்டத்தை தீர்மானிக்கும் கேம் சேஞ்சர் நாடு. trump இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு திடீர் யூடர்ன் எடுக்க வேண்டிய அவசரம் எங்கே இருந்து வந்தது? அதற்கான பதில் 2025ஆம் ஆண்டில் புதின் இந்தியா வந்தபோது கையெழுத்தான புதிய பாதுகாப்பு ஒப்பந்தங்களுக்குள்ளே மறைந்திருக்கிறது. புதின் பயணத்தின் போது இந்தியா ரஷ்யா இடையில் நடந்தது சின்ன மோசடி ஒப்பந்தங்கள் அல்ல. அடுத்த 50 ஆண்டுகளுக்கான மிகப்பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தம், மேம்பட்ட அணு ஒத்துழைப்பு, S-500 மாதிரி வான் பாதுகாப்பு அமைப்புகள், Su-57 மாதிரி அதிநவீன போர் விமானங்கள், புதிய ஹைபர்சோனிக் ஏவுகணை தொழில்நுட்பங்கள், இவைகளுக்கு தொடர்பான பல ரகசிய ஆவணங்கள் கையெழுத்தானது. இந்தியா ரஷ்யாவுடன் இவ்வளவு ஆழமாகச் சேர்ந்துவிட்டால் தென்சீன கடல் பகுதி முதல் மத்திய ஆசியா வரை அமெரிக்காவின் இராணுவ மூலோபாய பிடி பலவீனமடையும் என்று அமெரிக்க நிர்வாகத்துக்கு உள்ளுக்குள் பயம் ஏற்கனவே ஏற்பட்டு இருந்தது. அந்த பயம்தான் ட்ரம்பை இந்தியா நோக்கி இழுத்து வந்தது. ஒரு பக்கம் டெரிஃப்கள், தடை உத்தரவுகள் எல்லாம் போட்டால் இந்தியாவை கட்டுப்படுத்தலாம் என்று அவர்கள் நினைத்திருந்தார்கள். ஆனால் இந்தியா அந்த அழுத்தத்தை உட்கார்ந்து வாங்கும் நாடு இல்லை என்பதை கடந்த சில ஆண்டுகளில் மீண்டும் மீண்டும் நிரூபித்துவிட்டது. உலகின் பல்டி அரசியலில் இந்தியாவின் சுயாதீன வெளியுறவுக் கொள்கை இவ்வளவு தைரியமாக வலுப்பெற்றிருக்கு.
இது வெறும் டிப்ளமசி அப்டேட் இல்லை, உண்மையான அரசியல் பூகம்பம்.
இந்த எல்லாவற்றுக்கும் கிளைமேக்ஸ் மாதிரி வந்த தேதி டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி. அதே நாளில் trump இந்தியாவுக்கு அதிகாரப்பூர்வமாக வருவார் என்று ரிப்போர்ட்கள் வெளியானதும் உலக ஊடகங்கள் முழுவதும் இந்தியாவை நோக்கி அமெரிக்காவின் பெரிய யூ டர்னா என்ற கேள்வி ஒலித்துக் கொண்டே இருந்தது. ஏனென்றால் இது வெறும் மரியாதை பயணமில்லை. அமெரிக்காவின் இன்றைய கட்டாயம், இந்தியாவின் அசாதாரண மூலோபாய வெற்றி, ரஷ்யா இந்தியா கூட்டாண்மையின் முன் மேற்கத்திய நாடுகள் உணரும் ஆழமான கவலை, இதையெல்லாம் ஒரே படம் போல காட்டும் நிகழ்வு இது. புதின் இந்தியா வந்த சில நாள்களிலேயே trump பயணம் அறிவிக்கப்படுவது ஏன் சாதாரண சைன்ஸ் இல்லை?
உலக சக்தி சமநிலை மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை வெளிப்படையாக காட்டும் சிக்னல். புதின் இந்தியா நெருக்கம் அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவை முழுக்க தள்ளி வைக்க முடியாத கட்டாயம் அமெரிக்காவுக்கு உண்டு. இந்தியாவை இழந்தவுடன் ரஷ்யா சீனா கூட்டணி பல மடங்காக வலுப்பெறும். அதனால் இந்தோ பசிபிக் தந்திரத்தோடு சேர்ந்து மேற்கத்திய வளையத்தின் பல திட்டங்கள் சிதறும். மேலும் இந்தியா 2025ஆம் ஆண்டு முழுவதும் எப்படி பேரிங்கள இராஜதந்திர ஆட்டம் ஆடித்தான் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். புதின் விமானம் இந்திய எல்லையை விட்டு வெளியேறிய சில மணி நேரங்களில் என்ன நடந்தது? ஐரோப்பாவும் அமெரிக்க ஊடகங்களும் இப்போ இந்தியா மேல் கடுமையான பொருளாதார தடைகள் வரும், trump இந்தியாவுக்கு பெரிய பொருளாதார அடி கொடுப்பார் என்று சத்தமிட்டுக் கொண்டிருந்த நேரம்தான். ஆனால் எதிர்பார்த்ததைப் போல தண்டனை வரவில்லை. மாற்றமாக trump
கோடிக்கணக்கான நுகர்வோர்கள், ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள், நூற்றுக்கணக்கான துறைகள் இந்த சந்தையை சண்டையிட்டு மூடி போடுவது அமெரிக்காவிற்கே பல பில்லியன் டாலர் இழப்பு என்பதை trump நிர்வாகத்துக்கு நன்றாக தெரியும். ஆனா இந்தியா பக்கம் என்ன நடந்தது? இந்தியா, மத்திய ஆசியா, வளைகுடா, ஆப்பிரிக்கா, ரஷ்யாவின் உள்நாட்டு சந்தை இங்கெல்லாம் தன்னுடைய வர்த்தக பாதையை பலப்படுத்திக் கொண்டே இருந்தது. இந்தியாவை தண்டிக்கிறோம் என்று நடக்கும்போது உண்மையில் தண்டனை எங்கே சென்றுபடும்? அமெரிக்க நிறுவனங்களுக்கும் அமெரிக்க நுகர்வோருக்கும் தான். இந்த உண்மையை தான் அமெரிக்க ஆலோசகர்களும் ட்ரம்பிடம் நேரடியாகச் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தது. இந்தியா ரஷ்யா இடையிலான இரகசிய பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், S-500 வான் பாதுகாப்பு அமைப்பு, Su-57 போர் விமானங்கள், புதிய அணு தொழில்நுட்பங்கள், புதிய ஹைபர்சோனிக் ஏவுகணை திட்டங்கள் இவையெல்லாம் அமெரிக்காவின் கண்களை இன்னும் அதிகமாக திறக்க வைத்தது. இந்தியாவை இந்த பாதையில் போக விடக்கூடாது, இல்லையென்றால் ஆசியாவில் நம்மோட செல்வாக்கு சுருங்கி போய்விடும் என்ற பயம் ட்ரம்பின் டேபிளில் முக்கிய அகண்டாவாக மாறியது. இந்த வேளையில் ஐரோப்பாவின் எதிர்பார்ப்பு என்ன? அமெரிக்கா இந்தியா மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லாட்டி ரஷ்யா இந்தியா கூட்டணி வெகுவாக வலுப்படும் என்ற ஆவல். ஆனால் அதற்கு நேர்மாறாக ஒரு விஷயம் நடந்தது. trump இந்தியா பயணத்துக்கு தயார், இந்தியா வைத்திருந்த எல்லா நிபந்தனைகளையும் ஏற்கத் தயார் என்ற செய்தி வந்த உடனே ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இது நாம் விளையாட்டில் பின்தங்கிவிட்டோம் என்று புரிந்து கொள்ள வேண்டிய கடுமையான ரியாலிட்டியாக மாறிவிட்டது. பல தசாப்தங்களாக இந்தியாவை
உள்ளுக்குள் இருக்கும் பயத்தையும் காட்டும் மிக தெளிவான அடையாளம். இந்தியா ரஷ்யாவை நோக்கி இன்னும் கொஞ்சம் சாய்ந்தாலும் நாம் தான் தனியாகி விடுவோம் என்ற அச்சம். இப்படி எல்லா பின்னணியும் நிரம்பிய நேரத்தில்தான் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர சீட், அதோடு வீட்டோ அதிகாரம் என்ற வரலாற்று கோரிக்கைக்கு trump தரும் பதில் உலகத்துக்கு ஷாக்காக வந்தது. இந்தியாவுக்கு நிரந்தர இடம் குறித்து பல ஆண்டுகளாக தள்ளி போட்டு வைத்திருந்த ஆவணங்களை நான் என் இந்திய பயணத்தின் போது நேராக எடுத்துக்கொண்டு வந்து மேஜையில் வைப்பேன்.
இந்தியாவுக்கு நிரந்தர வீட்டோ உரிமை கிடைக்க வேண்டும் என்பதில் அமெரிக்கா எழுத்து மூலம் சம்மதிக்க தயாராக இருக்கிறது என்று அவர் சொன்ன தருணம் உலக அரசியல் சதுரங்க பலகையில் 70 ஆண்டுகளுக்குப் பிறகு நடக்கும் மிகப்பெரிய மாற்றத்தின் சத்தம் உலகம் முழுக்க கேட்டது. இந்தியாவும் அமெரிக்காவிடம் ஒரு விஷயத்தை மிகத் தெளிவாக கூறி வைத்திருந்தது. நாம் டாலர் அழுத்தக் கொள்கையை ஏற்கப் போவதில்லை. எங்க பொருளாதார வர்த்தக சுதந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ள நாம் முழு உரிமை கொண்ட நாடு. எந்த நாட்டோடு வேண்டுமானாலும் எங்க நாணயத்திலோ மற்றொரு கூட்டாளி நாணயத்திலோ வர்த்தகம் செய்ய நம்மை யாரும் தடுக்க முடியாது. இதை எழுத்து மூலம் ஒப்புக்கொள்ள அமெரிக்கா உடன்பட்டது. இதன் அர்த்தம் என்ன? இந்தியா ரஷ்யா வர்த்தகம், இந்தியா மத்திய ஆசியா வர்த்தகம், இந்தியா விந்தியா வளைகுடா வர்த்தகம், இந்தியா ஆப்பிரிக்கா வர்த்தகம், இங்கெல்லாம் டாலர் அழுத்தம் முற்றிலும் குறைந்து ரூபாய் மற்ற உள்ளூர் நாணயங்கள் கலந்து கொண்ட புதிய கரன்சிகள் இவையெல்லாம் இயல்பாக வரத் தொடங்கும். இது உலக பொருளாதாரத்திலேயே ஒரு புதிய யுகத்தின் தொடக்கம்.
இன்னொரு முக்கிய கோணம் ட்ரம்பின் உள்ளூர் அரசியல் கணக்கு. அமெரிக்க தேர்தல் நெருங்கிவிட்டது. அமெரிக்காவில் உள்ள இந்திய வம்சாவளி மக்கள் மிகவும் செல்வாக்குள்ள வாக்குப்பாங்கு. இந்தியாவுடனான உறவுகள் மோசமாகப் போகிறது என்ற மெசேஜ் அந்த சமூகத்திற்கு சென்றால் அது ட்ரம்பின் இமேஜுக்கு பாதிப்பாகத்தான் அமையும். அதனால்தான் ட்ரம்ப் ரஷ்யாவுடனான ஒப்பந்தங்கள் இருந்தாலும் இந்தியாவின் மிகப்பெரிய கூட்டாளி அமெரிக்காதான் என்று உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்று அரசியல் ரீதியாக முடிவு செய்திருக்கிறார். ஆனால் உண்மையான ரியாலிட்டி என்ன? இந்தியா தன் சுயாதீன பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது. இரு பெரிய வல்லரசுகளையும் தன்னுடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்ட கூட்டாளிகளாக வைத்துக்கொண்டு தன் நலனுக்கு ஏற்ற மாதிரிதான் ஒவ்வொரு முடிவையும் எடுத்து வருகிறது. இப்போ உலகம் முழுக்க கேட்கும் அந்த உண்மையான கேள்விக்கு வரலாம். ட்ரம்ப் இந்தியா வந்து என்ன மாதிரியான வரலாற்று ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடப் போகிறார்? வட்டார தகவல்களின்படி இது வெறும் அரசியல் சின்ன ஒப்பந்தம் இல்ல. பாதுகாப்பு, வர்த்தகம், அணுசக்தி ஒத்துழைப்பு, கூட்டு மூலோபாய திட்டம் எல்லாமே இதில் கலந்து இருக்கும். இந்தியா ஒரு சமமான சக்தி, சம அளவு மரியாதையும் சம பாதுகாப்பு உரிமையும் கிடைக்கவில்லை என்றால் எந்த பெரிய டீலும் இருக்காது என்று இந்தியா தெளிவாகச் சொல்லிவிட்டது. இதையே அமெரிக்கா இத்தனை ஆண்டுகளுக்குப் பிறகு முதல் முறையாக வரவேற்கத் தயாராகி இருக்கிறது. இந்த முழு கதையை பார்த்தாலே இது இந்தியா பெற்றிருக்கும் மிகப்பெரிய இராஜதந்திர வெற்றி என்று நமக்கு புரியும். தலைவணங்கி அழுத்தம் ஏற்றுக்கொண்டு தன் கொள்கைகளை மாற்றிக்கொண்டு எதையும் இந்தியா பெறவில்லை. தன் நிலைப்பாட்டை தளர
அப்புறம் நான் இந்தோ பசிபிக்கில் புலி மாதிரி கத்தி அடிக்கலாம் என்று கனவு கண்ட சீனாவுக்கு இந்தியாவின் இந்த புத்திசாலித்தனமான மூலோபாயம் மிகப்பெரிய பின்னடைவு.
இப்போது இந்த முதல் பெரிய கதையை முடிச்சுவிட்டு trump, இந்தியா, ரஷ்யா மூன்று மூலை அரசியலின் பின்னணியில் உருவாகியுள்ள இரண்டாவது பெரிய பிரச்சனைக்கு வருவோம். நண்பர்களே, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக சக்தியான இந்தியாவுக்கும் உலகின் மிக வலிமையான பொருளாதார சக்தியான அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவை நேரடியாக குலுக்கி போட்டுவிட்ட ஒரு பொருளாதார போர் பற்றி இனிமேல் விரிவாக பார்க்கப் போகிறோம். கேள்வியை கேட்க வேண்டாம். இந்த கதையை நீங்க கேட்ட உடனே உங்கள் உடம்பில் கூசும் பளிச்சு ஓடும். ஏனென்றால் 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் சூழ்நிலை அப்படி ஒரு முடிச்சை அடைந்தது. அமெரிக்கா இந்தியா மீது எடுத்து வைத்த ஒவ்வொரு பொருளாதார அடிக்கும் இந்தியா அதே கூர்மையோடு பதிலடி கொடுக்க ஆரம்பித்தது. ஜனாதிபதி Donald Trump-இன் புதிய டெரிஃப் கொள்கை இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை சற்றே இணைக்கும் முடிவுமில்லை, மேறாக புதிய டெரிஃப் வார் களத்தை திறந்தது. இது வெறும் சாமான்கள் மீதான சுங்கவரி சண்டை இல்ல. நாடுகளின் கௌரவம், அவர்களின் பொருளாதார வலிமை, நீண்டகால மூலோபாய திட்டங்கள், இவைகளின் மேல் நடக்கும் ஒரு பெரிய சண்டை. ஃபார்க்ளோஷர். நண்பர்களே, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க என்று நான் உங்களிடம் ஒருபோதும் மன்னிப்பு கேட்டு நிற்கவில்லை. நான் பேசுறதுல உண்மை இருந்தா மக்கள் தாமாகவே வந்து கேட்பாங்க, தாமாகவே நண்பர்களுக்கு அனுப்புவாங்க என்பதுதான் எப்போதுமே எனது நம்பிக்கை. ஆனால் இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் நேராக ஒரு பணிவான
trump நிர்வாகம் இந்தியா மீது ரெசிப்ரோக்கல் என்று பெயர் வைத்துக்கொண்டு புது டெரிஃப் கட்டணத்தை விதித்தது. சுலபமா சொன்னா, நீங்க எங்க பொருட்களுக்கு எவ்வளவு வரி போடுறீங்க, நாங்க உங்க பொருட்களுக்கும் அதை விட குறையாத கட்டணம் போடுவோம் என்று வெளிப்படையாக அறிவித்தார்கள். உடனே சாக்கு என்ன? இந்தியாவுடன் இருக்கும் வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கத்தான் இப்படி செய்கிறோம் என்று அமெரிக்கா கூறியது. உண்மையான விளைவு என்ன? இந்திய உள்ளூர் தொழில்களுக்கு நேரடியான பெரிய அடி. ஒரு தீப்பொறி எங்க வேண்டுமானாலும் விழலாம் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த முறை அந்த தீப்பொறி நேராக சர்வதேச வர்த்தக அரங்குக்குள்ளே விழுந்து வெடித்தது. சில மாதங்களுக்குள் அந்த தீ முழு உலக பொருளாதார கட்டமைப்பையும் தொற்றி எரிய ஆரம்பித்தது. ஏப்ரலில்தான் முதல் கட்டணம். ஆனால் கதை அங்க நிற்கல. 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திலேயே அமெரிக்கா மற்றொரு பெரிய முடிவு எடுத்தது. மீது இன்னொரு 25% கட்டணம் கூடுதலாக. சேர்த்து பார்த்தால் என்ன ஆகுது? மொத்தம் 50% பாரம். பல உலக நிபுணர்கள் திறந்த மனசோடவே சொன்னாங்க, இது சாதாரண டெரிஃப் மாற்றம் இல்லை, இது ஒரு புதிய வர்த்தகப் போர் ஆரம்பம். இந்த புதிய கட்டணங்களின் பாரம் இந்திய பொருளாதாரத்தின் தோள்களில் நேராக காட்ட ஆரம்பித்தது. மருந்துத்துறை, ஜவுளித்துறை, தோல் மற்றும் இதர தயாரிப்புகள், ரத்தினங்கள் மற்றும் நகல் மற்றும் நகைகள், வாகன உதிரி பாகங்கள், ஒவ்வொரு துறையிலும் பதட்டம். ஏற்கனவே எஃகு, அலுமினியம் மாதிரியான துறைகள் கடுமையான சுங்க வரிகளின் பாரத்தை தாங்கி திண்டாடிக் கொண்டிருந்தன.
அதற்கு மேலாக புதிய டெரிஃப் முடிவுகள் வந்து விழுந்ததும் இந்த துறைகள் சும்மா வெகு.
மதிப்பீடுகள் சொல்வது, இந்தியாவுக்கு வருடந்தோறும் பில்லியன் கணக்கில் டாலர் இழப்பு வரலாம். அந்த இழப்பின் பேரழுத்தம் அதிகம் படுவது யார் மேல்னா, இந்தியாவின் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் மேல்தான். அவங்க வியாபாரம் பெரும்பாலும் அமெரிக்க ஆர்டர்கள் மேல்தான் நம்பிக்கையோட இருந்தது. ஆனா நண்பர்களே, இந்தியாவை பற்றி ஒரு விஷயம் மட்டும் நீங்க ஒருபோதும் மறக்கக்கூடாது. இந்த நாடு யாருடைய அச்சுறுத்தலுக்கும் யாருடைய டிக்டேஷனுக்கும் பயந்து நடுங்கும் நாடு இல்லை. அத்தகைய டெரிஃப்களுக்கு இந்தியா கொடுத்த பதில் என்ன? அமெரிக்க பொருட்கள் மேல் இந்தியாவும் தன் சுங்கவரியை உயர்த்தியது. குறிப்பாக பாதாம், ஆப்பிள், அக்ரோட் போன்ற அமெரிக்காவின் முக்கிய வேளாண் ஏற்றுமதி பொருட்கள் மேல் பலமான கட்டணங்கள். நீங்க எங்க மேல் எப்படி தாக்குனீங்கோ அதே கோணத்திலேயே நாங்க உங்களுக்கு பதிலடி கொடுக்கிறோம் என்ற இந்தியாவின் வெளிப்படையான மெசேஜ். இந்த டெரிஃப் சண்டையின் வேர்களும் புதிதல்ல. 2019ஆம் ஆண்டிலேயே trump நிர்வாகம் இந்தியாவை GSP சலுகை பட்டியல் இலிருந்து வெளியே தள்ளி வைத்திருந்தது. அப்போது இருந்து தொடங்கிய பதட்டம் 2025ஆம் ஆண்டில் புதிய வடிவம் எடுத்தது. இன்னும் கூர்மையான, இன்னும் மோதலான, இன்னும் அதிக அரசியல் நிறம் கொண்ட வடிவம். இப்படியெல்லாம் நடக்கும்போது நான் உங்களிடம் மறுபடியும் நடுநேரத்தில் கேட்க வேண்டிய முக்கிய கேள்வி, நாம் இந்தியாவை பற்றி பேசும்போதெல்லாம் இந்த இந்தியா உலகத்தில் தன்னுடைய அடையாளத்தை நாளுக்கு நாள் மேலே கொண்டு போகிறது என்று பெருமையாகச் சொல்வது போலிருக்கும். ஆனா அந்த இந்தியாவை ஆதரிக்க வேண்டிய நேரத்தில் லைக் பண்ணுறதிலும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதிலும் நம்மை நாமே
கமெண்ட் செக்ஷனில் தைரியமாக எழுதி வையுங்கள், பாரத் மாதா கி ஜெய். இந்த ஒரு வரி உங்களோட உணர்வை மட்டுமல்ல, நம்ம நாட்டிடமிருக்கும் நம்ம நம்பிக்கையையும் நிரூபிக்கும். இப்போ கதையை தொடர்வோம். இந்தியா இந்த டெரிஃப் அதிர்ச்சிகளை வெறும் தாங்கிக் கொண்டுத்தான் இருந்ததா? இல்லை, அந்த அதிர்ச்சியையே வாய்ப்பாக மாற்றிக்கொண்டது. ஆத்ம நிர்பர் பாரத், தற்சார்பு இந்தியா என்ற எண்ணமும் PLI பாலிசியின் கீழ் வந்த பல திட்டங்களும் சேர்ந்ததால்தான் ஜவுளி, மின்னணுவியல், மருந்து உற்பத்தி, பாதுகாப்பு உற்பத்தி இவைகளில் வரலாறு காணாத அளவுக்கு புதிய முதலீடுகள் வந்தன. இந்தியா மெல்ல மெல்ல அமெரிக்க சந்தை இல்லையேனா நம்மால் வாழ முடியாது என்ற பழைய மனநிலையிலிருந்து வெளியே வர ஆரம்பித்தது. புதிய சந்தைகள், வளைகுடா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இங்கிலாந்து, ஐரோப்பிய ஒன்றியம், ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, எல்லா திசையிலும் இந்தியா சுதந்திரமாக கதவுகளை திறந்தது. இந்த நாடுகளுடன் கையெழுத்தான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கு சர்வதேச வர்த்தகத்தில் புதிய பாதைகள் உருவாக்கித் தந்தன. அமெரிக்கா என்ன நினைச்சது? நாம் சுங்க வரிகளை அதிகரிச்சா இந்தியா குனிஞ்சு வருவாங்க, எங்க நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வாங்க என்று. ஆனால் நடந்தது என்ன?
இந்தியா ஓவராலாக முழு கேமை மாற்றிய ஒரு மாஸ்டர் பிளேயராக மாறியது. வர்த்தகம் மட்டுமல்ல, இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பான அந்நிய செலாவணி கையிருப்பு கூட இந்த காலகட்டத்தில் வரலாற்று உச்சத்தை எட்டியது. 2025ஆம் ஆண்டின் இறுதியில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு 700 பில்லியன் டாலரை தாண்டியிருக்கிறது. அதாவது எவ்வளவு பெரிய பொருளாதார அதிர்ச்சி வந்தாலும் அதை சமாளிக்க இந்தியாவுக்கு ஒரு வலிமை.
இதே சமயத்தில் பாதுகாப்புத் துறையில் இந்தியாவின் தன்னம்பிக்கை புதிய உயரத்தை எட்டியது. தேஜஸ் போர் விமானம், பிரம்மோஸ் ஏவுகணை, அர்ஜுன் போர் டேங்க் இப்படி பல முக்கிய பாதுகாப்பு திட்டங்கள் வேகமாக முன்னேற்றம் கண்டன. இதனால் வெளிநாட்டு ஆயுத இறக்குமதியை பற்றிய இந்தியாவின் சார்பு குறைந்தது, டாலர் செலவு சேமிக்கப்பட்டது. அதற்கு பேரலலாக உள்ளூர் பாதுகாப்பு தொழில்துறைக்கும் வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி போன்ற பலன்கள் கிடைத்தன.
ஆனா இந்த டெரிஃப் வார் கதையின் உள்ளே இன்னொரு பாரூத் கிடக்குது. அது அமெரிக்காவின் கோரிக்கைகள். அமெரிக்கா திறந்தவெளியில் சொல்லிய விஷயம், இந்தியா தன் விவசாய சந்தையின் கதவுகளை மரபணு மாற்றப்பட்ட புதுவகை பயிர்களுக்கு திறக்க வேண்டும் என்பது. அதாவது ஜீன் மாற்றப்பட்ட மக்காச்சோளம், சோயாபீன், இன்னும் பல புது விவசாய பொருட்கள். இவற்றின் பின்னால் நிற்பது யார்? பேயர், மான்சாண்டோ, கோட்வா, கார்கில் மாதிரியான பெருநிறுவனங்கள். இவர்களின் பிளான் ரொம்ப சிம்பிள். ஒரு தடவை இந்தியா எங்க ஜிஎம் விதைகளை எடுத்துக்கொண்டு பயிரிட ஆரம்பிச்சா, அடுத்த வருடம் விதை சேமித்து மீண்டும் விதைக்க முடியாது. ஒவ்வொரு சீசனுக்கும் புது விதை எங்களிடமிருந்தே வாங்கணும். ஏன்னா காப்புரிமை எங்களிடம்தான். இதன் முடிவு என்ன? விவசாயி தன்னாட்சி உடைய சுதந்திரமான உழவன் இல்ல. நிறுவனங்களின் கடன், நிறுவனங்களின் விதை, நிறுவனங்களின் நிபந்தனை, இவைகளுக்குள் சிக்கிக்கொண்டு இருக்கும் ஒப்பந்த அடிமை ஆகிவிடுவார். ஆனா இந்தியா இந்த கோரிக்கைக்கு கொடுத்த பதில் தெளிவு. நேஷனல் இன்ட்ரெஸ்ட் மீது சலுகை இல்லை. மரபணு மாற்றப்பட்ட பயிர்களின் நன்மைகளை இந்தியா மறுக்காது. அதிக மகசூல், குறைவான பூச்சிக்கொல்லி பயன்பாடு, வறட்சியை தட்டுக்கொள்ளும் திறன், கோல்டன் ரைஸ்.
இந்தியா இதுவரை ஜிஎம் பயிர்களுக்கு எப்போதுமே ஒரு கச்சிதமான கட்டுப்பாட்டை வைத்திருக்கிறது. 2025ஆம் ஆண்டு பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்கா இந்த ஜிஎம் விவசாய கதவை திறக்க இந்தியா மீது கனமான அழுத்தம் தந்தது. ஆனால் தலைவணங்குபவர்களின் பட்டியலில் இந்தியா இல்லை. இந்தியா எதிர்மாறாக அமெரிக்கா முன் தன் கோரிக்கைகளையும் வலுவாக வைக்கத்தான் தொடங்கியது.
வர்த்தக ஒப்பந்தம் வேண்டுமோ வேண்டாமோ, முதலில் ஜவுளி, தோல், காலணி, நகை போன்ற துறைகள் மேல் போட்டிருக்கும் கடுமையான சுங்கவரிகளை குறைக்கவ வேண்டும். இவந்த எல்லாம் கோடிக்கணக்கான இந்தியர்களின் நாளாந்த வாழ்வாதாரத் துறைகள். இந்தியா எந்த விலைக்கும் இந்த துறைகளை ஆபத்தில் ஆழ்த்த மாட்டாது.
இந்த டெரிஃப் போரின் இன்னொரு ஆழமான பின்னணி பிரிக்ஸ். 2025ஆம் ஆண்டு பிரேசிலில் நடந்த பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் இந்தியா குளோபல் சவுத் என்பதற்கான குரலை மிக தைரியமாக வெளிப்படுத்தியது. பிரிக்ஸ் அமைப்பை விரிவுபடுத்துவது, ஈரான், சவுதி அரேபியா போன்ற நாடுகளை சேர்த்துக் கொள்ளுவது, எதிர்காலத்தில் டாலருக்கு மாற்றாக ஒரு புதிய சர்வதேச நாணயத்தை உருவாக்குவது, இவைகளெல்லாம் trump நிர்வாகத்திற்கு, மேற்கத்திய வட்டாரங்களுக்கு தூக்கம் கெடுக்கும் விஷயங்கள். ஜூலை மாதத்தில் trump வெளிப்படையாகச் சொல்லினார், யார் பிரிக்ஸுடன் நிற்பார்களோ அவர்கள் மேல் கூடுதலாக 10% சுங்க வரி போடுவோம். யாராவது டாலருக்கு நேரடி சவால் விடுகிறார்கள் என்றால் அவர்கள் மேல் இன்னொரு கடுமையான நாணய தண்டனை வரி இருக்கும். இந்த மிரட்டல்களும் இந்தியா கண்ணில் மிரட்டலாக தோன்றவில்லை. இந்தியா தன்னுடைய சுயாதீன வெளியுறவு கொள்கையை ஒரு வரிக்கும் தளர்த்தாமல்
விவசாயத்துறையிலும் இந்திய சந்தைக்குள் நுழைய விரும்பிய போதும் இந்திய பால்வளத்துறை கூட்டுறவு சுயமரியாதை மாதிரியில் ஓடுகிறது. அமுல் போன்ற பிராண்டுகள் கோடிக்கணக்கான இந்திய விவசாயிகளின் உயிர்க்கோடு என்பதை இந்தியா கடுமையாகச் சொல்லிவிட்டது. பால் மற்றும் விவசாயத்தில் சமரசம் இல்லை என்ற இந்த வரி அமெரிக்காவுக்கும் உலகுக்கும் மிகத் தெளிவாக ஒலித்தது. இந்தியா அமெரிக்கா பேச்சுவார்த்தை இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கு. வருட முடிவுக்குள் ஒரு சமரச ஒப்பந்தம் வரலாம். ஆனால் எந்த ஒப்பந்தத்திலும் இந்தியா கையெழுத்து போடப் போவது ஒரே ஒரு நிலைமையில்தான். தேசிய நலன் முழுமையாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். தகவல் தொழில்நுட்ப சேவைகள், மருந்துத்துறை, பாதுகாப்புத்துறை இவைகளில் இந்தியாவுக்கு அமெரிக்காவுடன் கூட்டாக வேலை செய்ய ஆர்வம் இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் இ-காமர்ஸ் விதிமுறைகள், டேட்டா லோக்கலைசேஷன் மாதிரியான விஷயங்களில் அமெரிக்கா வேறு மாற்றங்களை பார்க்க விரும்புகிறது. நண்பர்களே, இந்த இரண்டு கதைகளையும் ஒன்று சேர்த்து பார்த்தால் இன்றைய உலகத்தின் உண்மையான படத்தை நாம் கண்டுகொள்ளலாம். 21ஆம் நூற்றாண்டின் புதிய பொருளாதார போர் எந்த நாட்டின் எல்லையிலும் நடக்கும் குண்டு துப்பாக்கி போர் இல்லை. ஒரு மேசை மேல நடக்கும் ஒவ்வொரு வர்த்தக ஒப்பந்தம், ஒவ்வொரு சுங்க வரி நிர்ணயம், ஒவ்வொரு நாணய முடிவு, இதுவே புதிய போர்க்களம். அந்த மேசையின் தலைவராக இன்று யார் நிற்கிறார்கள்? இந்தியாதான். உலகின் மிகப்பெரிய பொருளாதார வல்லரசான அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களை கேட்டும் பயந்து ஒதுங்காமல் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு திட்டமிட்ட பதிலடி கொடுக்க தெரிந்த இந்தியா. அதனால்தான் இன்று உலகம் முழுக்க தலைகுனிந்து இல்லாமல் கண்ணை விழித்து
எங்கள் தேசிய நலன்தான் தீர்மானிக்கும்.
2025ஆம் ஆண்டு உலகுக்கு இரண்டு பெரிய பாடங்களை கற்றுக் கொடுத்துள்ளது. முதலாவது, இந்தியா இனி எந்த உலக வல்லரசுக்கும் சின்ன சிப்பாயாக விளையாடப் போவதில்லை. இரண்டாவது, அமெரிக்கா போன்ற நாடுகளும் இன்றைக்கு இந்தியாவின் சக்திக்கும் இந்தியாவின் கொள்கைகளுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றன.
மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள் பற்றிய விவாதம், விவசாயத்தின் எதிர்காலம், பிரிக்ஸ் விரிவாக்கம், வளர்ந்து வரும் புதிய சக்திகள், உலக வர்த்தக ஒப்பந்தங்கள், இவையெல்லா மேடைகளிலுமே இந்தியா தன் குரலை முடிந்த அளவு தைரியமாகவும் தெளிவாகவும் பதிவு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் வெளிநாட்டு நிறுவனங்கள், வல்லரசுகளின் தயவுக்காக காத்திருந்த அதே இந்தியா இன்று உலகுக்கு புதிய பொருளாதார மாதிரிகளை காட்டிக் கொடுக்கிறது. தொழில்நுட்பத் துறையில், டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில், பாதுகாப்பு உற்பத்தியில், ஒவ்வொரு துறையிலும் இந்தியா உலகை ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு முன்னேறிக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த போராட்டம் வெறும் சுங்கவரி சண்டை இல்ல. இது ஒரு மெசேஜ். வாஷிங்டன் முதல் பெய்ஜிங் வரை ஒவ்வொரு சக்தியின் நடைபாதையிலும் ஒலித்துக் கொண்டிருக்கும் ஒரு மெசேஜ். இந்தியா இனி தலைவணங்கப் போவதில்லை. இந்தியா இனி நடுவில் நின்று சந்தேகப்படப் போவதில்லை. இந்தியா எந்த விலைக்கும், எந்த அழுத்தத்திற்கும், எந்த வாக்குறுதிக்கும் தன் விவசாயிகளையும், தன் தொழில்களையும், தன் தேசிய நலனையும் ஆபத்தில் ஆழ்த்தப் போவதில்லை. உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. கணக்குகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. இந்த புதிய காலத்தில் இந்தியா தன் உத்திகள் மூலம், தன் கொள்கைகள் மூலம், தன் பலத்தால் உலக அரங்கில் புதிய வரையறைகளை எழுதிக் கொண்டு
இந்தியா எழுந்து நிற்கப் போகிறது. உலகத்துக்கு நேராக காட்டப் போகிறது உண்மையான சக்தி என்றால் என்ன என்று. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.